போக்குறதுக்கு என்ன செய்யற? சும்மா இருக்கிறதுக்கு சங்கு தினமா இருக்கிறது. பொண்ணு சும்மா இருக்கிறதுக்கு என்ன செய்யற? சரியா கொண்டாந்து விட்டா நின்றா கொஞ்சம் வாயில போட்டுக்கோ மாவாட்டு அக்கடை போட்டாச்சு. என்னது செல்லமா மாவா ஸ்ரீவில் பாட்டி அதை கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் கூட கேஜி. இப்ப எந்த அளவுக்கு கேஜி மாவா இல்லாட்டி இவங்களுக்கு உசுர்ல அறவாசி இல்ல. நாவல பிட்டிக்கும் அங்கல இருந்த ஒரு பாய் இந்த மாவா வேங்கிறதுக்காக வேண்டி 350 ரூபாவோ 400 ரூபாவோ ஆட்டாக்கு சல்லி கொடுத்து கண்டிக்கு வாங்கி வந்து வாங்கிட்டு போய்க்கிறான் பாரு. மாவா எல்லா இடத்துலயும் மாவா ஷாப்பிங் பேக்கா போட்டு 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 சின்ன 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 குழியா வச்சுக்கிறேன். 40 ரூபா, 80 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா, 240 ரூபா, 480 ரூபா வரைக்கும் மேய்க்கிற ஸ்டாண்டர்ட் எல்லாம் மாவா எடுத்துருவா. இல்ல வாப்பா மாறன் தெரியுமா சொல்ற, எங்கட மகன் வந்து பாக்கு தூள் தான் போடுற. இந்த வாப்பா நினைக்கிற அவர் போட்ட மூக்குத்தூளே, இனி அப்பாக்கு மூக்குத்தூள், பேரனுக்கு பாக்குத்தூள். பாக்குத்தூள் போடுற என்ன கலந்தீங்கி பிள்ளைகள் விளக்கப்படுத்துற. அப்பா வாப்பா வாப்பா இது சிம்பிள், இது பாக்குத்தூள். என்ன கலந்திக்கிற? பாக்குத்தூளும் சேர்த்து பாக்கும் சுண்ணாம்பும் கோயிலையும் கொஞ்சம் சீனியும். மாவாப்பா விற்கிறவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்களும் சேர்த்து பாக்கையும் சீனி கொஞ்சத்தையும் கோயிலையும் போட்டு தூளாக்கி திண்டு பாருங்க. நீங்க அடிக்கிற மாவாட டேஸ்ட் வருதான்னு இல்லை, வராது. ஏன்னா அதுல போடுறது வேற 5-6 ஐட்டங்கள் போடுறாங்க. அதை சொன்னா இவங்க வீட்டுல செஞ்சு கொள்வாங்க. அதுல எங்களுக்கு ஐட்டம் ஒண்ணு சொல்லி தந்தாரு மாஷா அல்லாஹ். தனி போதை பொருள்கள் கலக்கப்படுது, போதை பொருள் கலக்கப்படுது. அதனாலதான் உங்களுக்கு அது எடிக்காவி புக்காவி நிக்கிறீங்க. கேஜி கேரளா கஞ்சாண்டா ஹலால் இல்ல, ஹராம் ஹராம் தான். அதுல வருது தானே கேரளா கஞ்சாண்டு, அதை விளைக்கும் ஹராம் ஹராம் தான். அல்லாஹ் பாதுகாக்கணும். உங்களுக்கு நீங்க பாவக்கூடிய மாவா நிறைய பிள்ளைகள் பாவிக்கிற பாக்குத்தூள் பாக்குத்தூள் கொழும்புல உண்மையில ஸ்கூல் படிக்க மாதிரிலாம் பாவிக்கிறாங்களாம். நீங்க பாவிக்கூடிய மாவால கலக்கக்கூடிய ஐட்டம் என்ன தெரியுமா ராஜா? உங்களோட ஆன்ம சக்தியை குறைச்சிடும். போதுமா அதே குறை? இப்ப நீங்க நினைக்கிற அடே மாவா இதெல்லாம் பாவிச்சா தாண்டா ஆம்புல இல்ல, டாக்டர் மாசம் நீ பாவிச்சா தாண்டா நம்பர் 9. ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு புள்ள மாவா கேஜி பாவிச்சால் உதட இழுத்துட்டு பாருங்க, இந்த உள்ளுக்கு அவ கொழும்புல செய்யுங்க பூச்சிக்கடி புழுக்கடியா சொல்ற அந்த நாங்க யோகட்டெல்லாம் திம்போமே, என்ன சொல்றது, புழுக்கடி தானே புள்ளைக்கு வரும். இப்படி இழுத்துட்டு பாருங்க, இந்த உதடு கடியில நாக்க தூக்கிட்டு பாருங்க, நாக்கு கடியில இந்த புழு கடிமாய் வந்திருந்தால் நீங்க மருந்து செய்யவானம். முதலாவது தௌபா செய்யும்.
முதலாவது தௌபா செய். மன் கத்தல நஃப்ஸஹு பிசும்மின் ஃபஹுவ ஃபின்னார். யாரு நஞ்சிகளை குடித்து சூசைட் பண்ணி கொள்றானோ, செத்து போறானோ, இவன் நரகவாதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டாங்க. உங்களுக்கு அஸாபு இறங்க ஆரம்பம். தௌபா செய்ய முதலாவது, ரெண்டாவது மருந்து. அதே போல இழுத்துட்டு பாருங்க, இந்த பல்லுக்கு அடியில கண்ணாடிக்கு கரை பிடிச்ச வச்ச பிரவுன் கலர் டொட் அடிக்கும் தானே கண்ணாடியில, கண்ணாடி இது மாதிரி இந்த பல்லு அடியில டொட் அடிக்க ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகினா தௌபா செய்யுங்க ராஜா, தௌபா செய்யுங்க. அழிவு ஆரம்பம். அதிகாலையில சுபோ எழும்பி தண்ணியெல்லாம் குடிக்க முன்னால ஒண்ணு வெந்த காசும் ஒன்றுக்கு போகும். சிறுநீர் கழிக்கிற நேரம் உங்களோட அவுரத்துல காந்திர மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா, உடனே தௌபா செய்யுங்க. விஷயம் மிச்சம் பாரதூரம். ஒரு வருஷத்துக்கு மேல மாவா தீண்டு வந்தா இதெல்லாம் வந்துரும், இந்த அடையாளம் வந்துரும். ராஜா பாவிக்கிற புள்ளையர் மற்றவங்களை பார்க்க வைக்கணும். நீங்க யோசிங்க, என்ற நிலைமை என்ன? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல ஒரு ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்பட்டுச்சு. கேட்டாங்க, எப்படி மௌத்தா போனாங்க? சொன்னாங்க, அவர் ஹிஞ்சர் என்ற ஆயுதத்தால குத்தி சூசைட் பண்ணி கொண்டார். ஃபைதன் லா உஸல்லி அபதா, அப்படின்னா நான் தொழுவிக்க மாட்டேன். நீங்க இது மாதிரி ஒன்று பாவிச்சு அதனால நீங்க மௌத்தா போனா ஒன்று நீங்க நரகவாதி, ரெண்டு உங்களோட தொழுகைய ஜனாதா தொழுவிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. ஹயாத்தோட இருக்கிறவங்களுக்கு கடமை, உங்களுக்கு தொழுவிச்சுதான் ஆகணும், வேண்டாம் நீங்க முஸ்லீம்கள். ஆனா உங்களோட விஷயத்துல எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தொழுவிச்சாலும் ஒன்று, தொழுவிக்காட்டி ஒன்று. காலிதன் முஹல்லதன் நபதா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவனுக்கு நிரந்தரமான நரகம், காபிர்களோட இருப்பார். எவ்வளவு பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்க. மாவா மாவான்னு வாயில போடுறீங்களே, இதுல எஃபெக்ஷன் என்ன தெரியுமா? இந்த மாவா கேஜில கெனபி அல்லது மர்ஜுவான கூடிய ஒரு விதமான இலை கலக்கப்பட்டிருக்குது. அதுவும் ஒரு சாமான். உங்களுக்கு லேட்டா விளங்குற மாதிரி இந்த மாவா பாவிச்சா மாவா ஃபிட் ஒன்று இருக்குது. மவனை தெரியாம பேச நினைக்காத, ஒவ்வொன்றா எடுத்து கலந்து உரிச்சு பெச்சு எல்லாம் பார்த்துட்டு வந்துதான் பேசுறது. அது மட்டும் இல்ல, செய்யறவனோட அடிச்சவனோட பேசி, அடிச்சு நிப்பாட்டினோட பேசி, அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுத்தவனோட பேசிட்டு தான் வந்து பேசுறோம். அதனால மாஷா அல்லாஹ் வந்த உணவுனா செஞ்சு காட்டுவோம். அல்ஹம்துலில்லாஹ். விளங்காம பேசல, நல்லா விளைக்கும். இந்த கேஜி மாவா பாவிக்கிறதால ஒரு புக் ஒரு பொம்மை நீப்பாங்க.
இதுல என்ன ஃபிட்ண்டா, நிறைய த்ரீ வீல் பார்க்ல புள்ளை இதை பழகுறதுக்கு காரணம் உண்டு. யங் புள்ளை, இளந்தாரி புள்ளை, கொஞ்சம் உஜாரான புள்ளை, பொதுவா பார்க்கிங்ல உள்ளவங்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆயிப்பாங்க. இவங்க நினைக்கிற ராவைக்கு கேஜி ஒன்று போட்டுட்டு போனா மாற ஃபிட் ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட ரெட் புல் எனர்ஜி ட்ரிங்க் கொண்டு அடிச்ச மாதிரி அதை விட டபுள் ஃபிட் ஒன்று இருக்கும். இப்போ எங்கட வாலிப புள்ளைன்னு நினைவு கேஜி ஒன்று போட்டா என் ஆன்ம சக்தி ஒரு 60% கூடிருமென்னு நினைக்கிறேன். வேற ஒத்தனை தான். யார் இந்த கெனபி மர்ஜுவானா போன்ற இந்த ஐட்டங்கள் உங்களோட பாசையில சொன்னா கேஜி மாவாமாய் பாவிக்கிறாங்களோ இவனுக்கு பெருசுக்கு அப்படி இருக்கும். ஆனா அது உண்மை அல்ல. இது கொஞ்ச நாள் போக்குற இதுக்கு அடிக்காவின போறோம், இவர் ஆம்பளை ஆகுவாரு கேஜி பாவிச்சாதான் போச்சா. கேஜி இல்லாட்டி இவருக்கு சாயாதான் உடுப்பட்ட வழியோ, மாவா இல்லாட்டி இவருக்கு சாயாதான் உடுப்பட்ட வழியோ. உங்களுக்கு இப்ப விளக்காது. 3 வருஷத்துக்கு மேல பாவிச்சீங்கன்னா ஒரு நிலைமை இப்படி ஆயிரும். அலூர் அலுவல் தான் இளந்தாரை புள்ளைகள் வந்து அலூர் அலுவல் கல்யாணம் பேசுறாங்க ஒண்ணு இல்ல, கல்யாணம் முடிக்க பயமாயிக்க அலூரானே, எனக்கு பயமா இருக்குது. அவுரத்துல ஒன்றுக்கு இருக்கிற நேரம் காத்துது, வாயுலுக்கு புண், நாக்கு கடியில புண். இது தெரிஞ்சா என்ன ஆகும்? பாமசியல்ல கேட்டு பாருங்க, பாமசியல்ல கேட்டு பாருங்க. பாமசியில பேச ஆன்ம சக்தி டேப்லெட் கதவுல வாங்கிட்டு போறாங்க கல்யாணம் முடிஞ்சு போச்சுலே. அந்த இனி சில பாமசி அதுதான் பிசினஸ். 25 ரூபாய் டேப்லெட்டை 350 ரூபாய்க்கு விற்கிறான். ஏ தெரியும் இவனுக்கு வேற வழி இல்லை. தேவையா கொஞ்ச நேரம் இந்த இன்பத்துக்கு எங்கட வாழ்க்கையை நாசமாய் கொள்ளணுமா? ரெண்டாவது, இதுக்கு எடிக்காவினா மாவா கேஜிக்கு எடிக்காவினா நாள் போக போக ஒரே ஷஹ்வத் கூடிக்கொண்டே இருக்கும், இச்சை கூடிக்கொண்டே இருக்கும். லேசாக அது அப்புறம் உங்களுக்கு மைனிக்கும் தாத்தாக்கும் வித்தியாசம் விளங்காது, பொண்டாட்டிக்கும் உமாக்கும் வித்தியாசம் விளங்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு இடத்துல ஒரு சாரோட பேசுற நேரம் சொன்னார், அதுல நான் ஒரு புள்ளைய பிடிச்ச கிரேட் 6 இல்லாட்டி கிரேட் 7 படிக்கிற புள்ள. இவருக்கு என்ன செஞ்சுக்கிற தெரியுமா? மாவா தாரன் என்று இவரை கொடுத்து 6ஆம் 7ஆம் ஆண்டு புள்ள மாவாக்கு பதவி. அவன் எப்படி அடிக்காவறா சொன்னதை செய்யறான். நீங்க விலைக்கும் போன கொடுத்து அனுப்பிக்கிறாங்க. உங்களோட உமா பாப்பா தூங்குற ரூம்ல இதுதான் கேமரா, இதை ஒன் பண்ணி போனை சார்ஜுக்கு போட்டு வை. எப்படி இருக்கும்? உமா பாப்பா தூங்குற ரூம்ல கட்டில் கிட்ட இருக்கிற பிளக்ல போனை சார்ஜுக்கும் போட்டு வீடியோவை ஒன் பண்ணி வச்சு, அப்ப கொஞ்ச நேரத்துல வீடியோ ஆகிட்டு அது ஆஃப் ஆயிரும். விஷயம் முடிச்சு. போன் ஒன்லைன் தான் நினைப்பாங்க, போன் சார்ஜ் இல்ல, அதை பார்த்து கொண்டு போறோம். இத வெள்ளைக்கு போன்ல எடுத்து அதை எடுத்துட்டு மாவா கொடுக்குறாங்க. சொந்த சாட்சி உடுப்பு மாத்திரத்தை கலவுல போட்டு அடிச்சு கொடுக்குறது சின்ன புள்ளையிலே. மாவாக்கு அடிக்காவி, அல்லாஹ் பாதுகாக்கும்.
நாசமாவிரும் சமுதாயம். இதனாலதான் நாங்க சொல்றோம், மிச்சம் கவனமாயிரு, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி அடிக்காவினவ ராஜா தௌபா செய்யுங்க, தௌபா செய்யுங்க. நியாயமான கவுன்சிலர் செய்கிறாங்க, நியாயமான டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள கண்டக்ட் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு நோய் இருக்குது, உங்களுக்கு தப்பிக்கொள்ள இல்லாத கஷ்டமா இருக்கா, தாராளமா எங்களுக்கு கண்டக்ட் பண்ணுங்க. டெலிபோன் கால் அடிங்க, ஆன்சர் இல்லாட்டி மெசேஜ போடுங்க. நீங்க யாரு எவருன்னு எங்களுக்கு தேவையில்ல, நாங்களும் உங்களோட பேச மாட்டோம். இது சம்பந்தப்பட்ட கவுன்சிலர் அல்லது டாக்டர்ஸ் மார நாங்க கால் பண்ணி விஷயத்தை சொல்லிட்டு அவங்கள லிங்க் பண்ணி விடுவோம். நாங்க நேற்று ஒரு இடத்துல செஞ்சு விட்டோம், நீங்க பேசுங்க. அவங்களும் நீங்க தார எங்கன்னு கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சு அனுப்பிடுவாங்க. ஏன் மாட்டிப்பட்டிருந்தா கலந்துக்கோங்க ராஜா. மௌத்தா போனா நரகவாதியா மௌத்தா போயிடும், வாழ்க்கையில் நஷ்டமாயிரும், வெளியே துன்யாவும் இல்ல ஆகிராவும் இல்லாத நிலைமை போயிடும். கொஞ்ச நேரம் இன்பம், கொஞ்ச நேரம் இன்பத்துக்கு பலவினது எங்களை கொண்டு போய் முடியும். இன்னைக்கு எங்கள்கிட்ட ஒரு போதை உண்டு மாதிரி. இப்ப என்ன ஃபேஷன் வருதோ அதை செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா சமூகத்தை விட்டு போடும். சமூகம் தீனோட இருந்தா மட்டும்தான் சமூகம். எல்லாரும் செய்யறாங்களே, இந்த மாப்பமாரெல்லாம் பிள்ளைக்கு இந்த பொப்கட் பப்கட் வெட்டினே தெரியுமா? மை உம்மக்காரிக்குதான் ஈக்கல காந்துற. ஏய் அவனை கொண்டு போய் அந்த மாதிரி அந்த கொண்டே வெட்டிட்டு வாங்களே, எங்கட மைனிட பிள்ளைக்கு வெட்டி, மச்சாண்ட பிள்ளைக்கு வெட்டி, பாவம் இவனுக்கும் ஆசையா இருக்கும் இல்லையா, கொண்டு போய் வெட்டிட்டு வாங்கடா, இவனை கபர போயம்மாய் வெட்டிட்டு வந்திருக்கிற மறுவா வந்து நீங்க சபையில அவனை பார்த்து இப்ப உம்மா ஏத்துற பே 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 பேத்தா நீ தானே நீ வெட்டின கொண்டைய நடக்குது. அவங்க செஞ்ச இவங்க செஞ்சு புள்ளைக்கெல்லாம் இங்கனிக்கால வெட்டி விட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகவாதிகள் அடையாளம் அதான் அரபுல சொல்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த கொண்ட வெட்டவான மாப்பிள்ளை புள்ளைகளுக்கு. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை புள்ளைய தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கு சைட்ல அப்படியே வலிச்சிருந்துச்சு. கேட்டாங்க, ஒன்றோ புல்லா வலிங்க, இல்லண்டா விடுங்க, இப்படி வெட்டவானம் என ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் வானம் என்ற கத்தை நாங்க இந்த புள்ளி கொல ஒன்றும் தெரியாத குழந்தை புள்ளைகளுக்கு வெட்டி கொண்டிருக்கிறோம். ஏன் எல்லாரும் செய்யறாங்க என்றதுக்காக வேண்டி, எல்லாரும் செய்யறாங்க என்றதுக்காக. எல்லாரும் புள்ள நீங்க ஜெல்லும் கில்லும் போட்டு பழகினதுக்கு எல்லாரும் கெட்டுறாங்க என்றதுக்காக வேண்டி. உங்களோட கலசனை கூட ஏண்டா கலட்டினீங்க, எல்லாரும் கலட்டினாங்க என்றதுக்காக வேண்டி. எவ்வளவு கேவலம் உங்களோட பள்ளியில இல்லைன்னு நினைக்கிறேன். அரே அந்த காலத்துல எங்க அப்பா அம்மா பெரிய கிராஜுவேட் படிச்சவங்க இல்ல, ஆனா டீசன்ட் டிசிப்ளின் இருந்துச்சு. காலம் போக்கல செருப்பு பொறுமதியான செருப்பு வந்துச்சு. இப்ப யோசிச்சேன்னா பொறுமதியான செருப்பை வெளியே வச்சுட்டு போனா மொல்ல படம் பேத்து.